அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம். தைப்பூச தினத்தன்னைக்கு எடுத்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தேன். காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குட்டீஸ்லாம் நல்லா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற pachamalai முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். போய் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அழகாக அவங்களே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்து போய் க சாமிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு அழகாக வந்து படியேற ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு கூட ரொம்ப கால் வலியாக இருந்தது. ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த வலியே தெரியாமல் அழகாக ஜாலியாக ஒரு ஒரு ஸ்டெப்ஸும் என்ஜாய் பண்ணி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கை கூட பிடிக்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்களே ஏறி ஏறி போயிட்டாங்க. ஒரு ஒரு படியும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டு பக்கத்துலேயே பெரிய முருகர் சிலை இருந்தது. அதை சுற்றி நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா அழகாக வேடிக்கை பார்த்தாங்க. அங்கேருந்து பார்க்குறக்கு வியூ, கோபி வியூ வந்து சூப்பராக தெரிஞ்சது. அதெல்லாம் பார்த்துட்டு மேலே ஏறியாச்சு. மேலே ஏறி என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு தீபத்தை போட்டு சாமியை வணங்கிட்டு தான் உள்ளே போனோம். போய் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டதுக்கப்புறம் படியில் இறங்குனா கால் வலிக்குன்னு சொல்லிட்டு இந்த ரோடு வழியாக போயிடலான்னு சொல்லி வந்தோம். ஆனால் இந்த ரோட்டில் வர்றது ரொம்ப சிரமமாக இருந்தது. பிரேக்கே இல்லாமல் போயிட்டுருக்க மாதிரி இருந்தது. எல்லாருமே ரொம்ப கடகடகடன்னு வண்டியை விட மோசமாக நம்ம போகிற மாதிரி இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு அதை வழியாக இறங்கி வந்துட்டோம். கீழே வந்தோடனே எங்களுக்கு பொம்மை வேணும்னு ஒரே இடம் பிடிச்சி ரெண்டு ட்ரெயினை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அழகாக வந்து ட்ரெயினை விட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you.